Sir, 2024 தேர்தல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு தயாராகிறது தமிழகம் அப்படிங்கிறத முன்னிறுத்தி தமிழக பாஜக தங்களுடைய பிரச்சாரங்களை என் மண் என் மக்கள் யாத்திரையிலேருந்தே தொடங்கிட்டாங்க. அதற்கேற்றாற்போல் கூட்டணியும் அமைந்து விட்டது. மற்றொரு புறம் என்டிஏவிலிருந்து மிகப்பெரிய கூட்டணி நமக்கு கிடைக்கும், பாஜக இல்லாவிட்டால் காங்கிரஸ் நம்முடன் வரும் என்ற கணக்கை அடிப்படையாக வைத்து வெளியேறிய அஇஅதிமுக எந்த இடத்துல ஸ்லிப் ஆனாங்க சார்?
சரி, அதாவது நீங்க வந்து இப்போ அவர்களோட அதிமுக ஆரம்பித்த நோக்கம் என்ன? திமுகலேருந்து வெளியில வந்து திமுக என்பது தீய சக்தின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அது ஆரம்பித்த தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், ரைட்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்? இப்போ திமுகவை ஒழிக்க வேண்டும் என்றால், சரி, உங்களுக்குள்ள உள்கட்சி பூசலாம் நிறைய இருக்குங்க. 2021 தேர்தலே அது தெரிஞ்சு போச்சு. ஓகே, 2021 தேர்தலில் வந்து அதிமுக வந்து கண்டிப்பாக வெற்றி வாகை சூடியிருக்க வேண்டும். என்ன கேட்டீங்கன்னா, அங்க இருந்த உள்கட்சி பூசல்னால அந்த திமுகக்கும் அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா வாக்கு வித்தியாசம், அதாவது திமுகக்கும் அதிமுக மட்டும் இரண்டு கட்சிகளுக்கு மட்டுமே வாக்கு வித்தியாசம் 2.5 லட்சம் மட்டும்தான். அதை தாண்டி அதிமுக கூட்டணி சொல்லும்போது அதிமுக அண்ட் ஓபிஎஸ் வச்சுக்கோ, இவர் அப்ப தினகரன் தனியா இருந்தார் இல்லைங்களா? அந்த தினகரனோட வாக்கு வங்கியும் கூட்டிட்டு திமுக இதெல்லாம் கூட்டினீங்கன்னா அந்த கூட்டணிகளுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 8 லட்சம் வாக்குகள் தான். நீங்க 8 லட்சம் வாக்குகள்னால 66 சீட்டு உங்களுக்கு வந்து பறி போச்சு. 66 சீட்டு மட்டும் பறி போல, உங்க ஆட்சியே போச்சு. அப்ப என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு ஈகோ, அதாவது நான் தான் முதலமைச்சராக வேண்டும், நான் தான் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு ஈகோல போனதுனால நாட்டு மக்களோட நலனை வந்து கருத்தில் கொள்ளாமல் உட்கட்சி பூசல்னால என்ன ஆச்சுன்னா நீங்க வந்து ஆட்சியை வந்து தாரவாத்து கொடுத்துட்டீங்க. 10 வருடங்களாக இருந்த ஆட்சியை தாரவாத்து கொடுத்தாச்சு. இப்போ வரப்போற 24 தேர்தலில் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும் வந்து என்டிஏ கூட்டணி தான் வின் பண்ண போறது. ஸோ உங்களோட எதிர்கட்சிகள் என்ன பண்ணிருக்கிறாங்க, அங்க திமுகவோட இருக்க காங்கிரஸ் வரமாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து அது முடிஞ்சு போன கதை. அவங்க வந்து எப்பவுமே வந்து இப்ப இரண்டாவது கட்சி ஆகிட்டு, அதாவது இரண்டாவது கட்சினா எப்போ ஒரு குதிரை மேல சவாரி செய்யற மாதிரியே போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து 2014 நினைக்கிறேன், என்னோட நினைவு சரியா இருக்கணும், 2014 தனியா நின்னாங்க. அப்போ வந்து என்டிஏ ஏடிஎம்கே தனியா நின்னாங்க, டிஎம்கே கூட்டணி இருந்தது, காங்கிரஸ் தனியா நின்னாங்க. தனியாக இருந்து 17 லட்சம் வாக்குகள் மட்டும்தான் வாங்கினாங்க. 17 லட்சம் வாக்குகள் tamil nadu ஃபுல்லா 39 தொகுதிகள்ல 38 தொகுதியில் டெபாசிட்டை இழந்தார்கள். வெறும் இந்த வசந்தகுமார் மட்டும்தான் கன்னியாகுமரி தொகுதியில வந்து டெபாசிட் வாங்கினார், ரெண்டாவதா வந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து காங்கிரஸ் நோக்கி போனார்னா அவருக்கு தெரியும், சரி, அதாவது வீக்கெண்ட் பண்ண முடியுமா ட்ரை பண்ணாரு. பட் காங்கிரஸ் வரமாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ்க்கு அவங்களோட வீக்னஸ் தெரியுங்க. ஸோ திமுகவோட இருந்தாதான் அட்லீஸ்ட் நமக்கு கிடைக்கிற ஒரு 5-6 எம்பி தொகுதிகளாவது கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஈரோடு பை எலெக்ஷன்ல அதெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும் உங்களுக்கு. ஈரோடு பை எலெக்ஷன் போதே வந்து 24 தேர்தலை நம்ம எப்படி பண்ணணும் அந்த மாதிரி ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். அதை விட்டு அவரால் மீறி போக முடியாது. அதனாலதான் ஈரோடு கிழக்கு தேர்தலை வந்து இளங்கோவன் ஐயா கொடுத்தாங்க அவங்க. சரிங்களா? இளங்கோவன் ஐயா கொடுத்தது மட்டும் இல்லை, 27 அமைச்சர்கள் போய் அங்க வேலை செஞ்சாங்க. ஒரே ஒரு தொகுதி 234 தொகுதியில வந்து ஒரே ஒரு தொகுதியில தான் அப்ப தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் திமுக கூட்டணி தோட்டு போனா கூட அவங்களுக்கு ஆட்சி கவிழாது. அப்படி இருந்தும் 27 அமைச்சர்கள் இன்க்ளூடிங் முதலமைச்சர் போய் அங்க போய் பிரச்சாரம் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, ஸோ காங்கிரஸ்க்காக நம்ம சீட்டு கொடுத்துருக்குறோம், 2024 வந்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல போகலாம், ஸோ எங்க கூட கூட்டணியில் இருங்க, இந்த மாதிரியான அண்டர்லைங் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். ஸோ அதை வந்து தெரிஞ்சு கொள்ளாமல் இபிஎஸ் என்ன பண்றாரு, ஓ காங்கிரஸ் வந்து நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பாக்குறாரு. காங்கிரஸ் வரமாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க அவங்களோட கட்சி சித்தாந்தத்தை விட்டு விட்டார்கள் அவர்கள். ஓகே, தேசியம் என்ற பார்வையில தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய பார்வையில காங்கிரஸ் இல்லைங்க. அவர்கள் திராவிட கட்சியோட சேர்ந்து போயிட்டாங்க. அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து போயிட்டாங்க, அவ்வளவுதான். ஸோ திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட பி டீம்னு வச்சுக்கலாம் நீங்க. ஸோ அதை நம்பி ஏமாந்து போனார் எடப்பாடி அவர்கள். எடப்பாடி வந்து அவர் பின்னாடி எல்லாரும் வந்துருவாங்கன்னு நினைச்சாங்க. அப்படி கிடையாதுங்க. தேசியத்துல யாருக்கு வந்து நம்பிக்கை இருக்கிறதோ, யார் இந்த ஐஎன்டிஏ கூட்டணியை வந்து முறியடிக்க வேண்டும், தோற்கடிக்க வேண்டும்ன்றதை வந்து ஒற்றை சிந்தனையில் இன்னைக்கு நமக்கு பரவாயில்ல, ஓகே, அவர்கள் அவர் வீழ்த்த வேண்டிய எதிரி யாருன்னு பார்த்துட்டு அவர்கள் கூட யார் அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறாங்களோ அவர்கள் களம் கண்டீர்கள் என்றால் நாட்டுக்கு நல்லது. அவர் நாட்டுக்கு நல்லது பார்க்கல, தான் வீட்டுக்கு என்ன நல்லது ஒண்ணுன்னு பார்த்தாரு. அதனாலதான் இப்ப யாருமே இல்லாம தனியா நிக்கிறார்.
சார், பொதுவாகவே இங்க தமிழகத்துல ஒரு பழக்கம் ஒன்று உண்டு சார். திரைத்துறை சார்ந்த பிரபலங்கள் அரசியலுக்கு வரும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை அளித்திருக்கிறோம். அது வந்து கலைஞர் கருணாநிதியிலிருந்து, எம்ஜிஆர்ல இருந்து, ஜெயலலிதாவிலிருந்து, யார் பாக்கியராஜ் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது கூட ஒரு வரவேற்பு அவங்களுக்குலாம் இருந்தது. அதை பிடித்து அவர்கள் மேல அடுத்த லெவலுக்கு வரல அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது நிறைய இடத்துல. சமீபத்தில் வந்த விஜயகாந்த் வரை அதற்கு உதாரணம். இங்க ஒரு பெரிய மாற்றம் வேண்டும், திராவிட கட்சிகளுக்கு ஒரு அல்டர்னேட் ஃபோர்ஸா நாங்க இங்க செயல்படணும், திராவிட கட்சிகளே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில Makkal needhi Maiam அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கினார் கமலஹாசன். அவர் அதற்கு முன்பாகவே இந்த ரசிகர் மன்றம் சார்பாக நற்பணிகள்லாம் செஞ்சு மக்கள் மனதுல ஒரு மாதிரி ஒரு இடத்தை பிடிச்சிருந்தவர். சோ இவர் வரும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருந்தது மக்கள் கிட்ட. இவர் வந்து கண்டிப்பா நல்லது செய்ய போறாரு, ஏன்னா இவருடைய திரைப்படங்களில் வந்து சமூக கருத்துக்களை பிரதிபலிப்பதால் இவர் மேலும் மக்கள் வந்து ஒரு சமூக பார்வை கொண்டு ஒரு நல்ல அபிப்பிராயம் வைத்திருந்தார்கள். ஆனால் இவர் யாரை எதிர்த்து 2021 பிரச்சாரங்களை மேற்கொண்டாரோ, யாரை எதிர்த்து என்னவெல்லாம் சொன்னாரோ, இன்று அவரிடமே தன்னை இணைத்து கொண்டு நான் வெறும் பிரச்சாரம் மட்டும் செய்கிறேன், ஒரு ஸ்டார் பேச்சாளராக தேசிய தலைமை சொன்னது போல ஒரு ஸ்டார் பேச்சாளராக இருந்தா போதுமானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பது எதை காட்டுகிறது? யாருக்காவது இங்க பயமா?
அதாவது நீங்க ஒன்று சொன்னீங்க முதல்ல ஆரம்பிக்கும் போது வந்து அவரோட திரைப்படங்களை நல்ல கருத்துக்கள், சமுதாயத்திற்கு தேவையான கருத்துக்கள்லாம் அவர் வந்து எடுத்து வச்சாருங்க. அதாவது வழிமொழிந்தார், அவ்வளவுதான். அவர் வந்து வெறும் அதை வந்து ஒரு கருவியாக செயல்பட்டு கொண்டு அதுக்கு திரைக்கதை வசனம் யார் எழுதினாங்க, அவர்களோட சித்தாந்தங்கள், அவர்களோட கருத்துக்களை வந்து வாங்கி கொண்டு அதை வந்து திரைப்படத்துல நல்லா நடிச்சாரு, அதனால படம் ஓடித்து, அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அப்பனா என்ன அர்த்தம், அந்த கருத்துக்கள் அவரோடது கிடையாது. அதனால்தான் மக்கள் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் நடக்கிறவங்களுக்கு வந்து அவங்க நம்பி பின்னாடி போறது போகக்கூடாது என்பதற்கான நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு. ஓகே, ஆனா எம்ஜிஆர் ஜெயலலிதா மட்டும் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியிலே இருந்தாங்கங்க, அவங்க கட்சியிலே இருந்து கொண்டு திரைப்படத்தில் நடித்தார்கள். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அப்புறமா கட்சியிலேருந்து மேலே வராங்க அவங்க. எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வராங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து திரைப்படத்துல நல்ல ஒரு கோலோச்சின் இருக்கும்போது அந்த கட்சிக்குள்ள உள்ள ஒரு ப்ராப்ளத்தினால வெளியில வராரு. ஸோ வெளியில வரும்போது அவரோட ரசிகர்கள், அந்த திமுக முன்னாடி உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துல தொண்டர்கள் எல்லாத்தையும் அப்படியே கூட்டின்னு வராரு. அப்போ ஸோ அவருக்கு என்பது ஒரு ஓட் பேங்க் இருந்திருக்காங்க, தொண்டர்கள் பலம் இருந்திருக்குது, அப்படி வராரு அவரு. இவர் என்ன பண்றாருன்னா, இவர் எந்த கட்சியுமே கிடையாது, இவர் புதுசாக இவரோட ரசிகர்களை மட்டும் நம்பிக்கொண்டு கட்சி ஆரம்பிக்கிறார், தவறில்லை. ஓகே, ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? ஸோ இரண்டு கழகங்களுக்கும் நாங்க எதிராக இருக்க போறோம். ஒரு வீடியோ கூட பார்த்தேன் நான். அதற்கு யாராவது வந்து என்னோட கருத்துக்கு யாராவது எதிராக கருத்து இருக்கிறீங்கன்னா அந்த கதவு திறக்கும், வெளில போயிடலாம் எல்லாரும் அப்படின்னாரு. அந்த கதவு இவருக்கு தான் திறந்திருக்கார் போல இருக்கு. இப்போ அந்த இதுல அந்த ஒரு மீட்டிங்ல சொல்லுவாரு, இப்ப அந்த கதவு திறக்கும், அதற்கு யாரும் உடன்பாடு இல்லை என்றால், என்னுடைய கருத்துக்கு உடன்பாடு இல்லை என்றால் வெளில போங்கன்னாரு. அவரே கதவு திறந்தாரு, அவரே வெளில வந்துட்டார், கூட்டிட்டார் உள்ள. அவ்வளவுதான். ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த நம்ம பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பித்தார் இல்லையா, ராகுல் காந்தி வந்தார் இல்லையா, அப்போ கமல்ஹாசன் ஐயா அவரவே பார்த்தாரு. எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே நான் விவாதங்களை சொன்னேன், கண்டிப்பாக இவர் வந்து காங்கிரஸுக்கு எவ்வளவு சீட்டு கிடைக்குமோ அதுல வந்து கடைசியாக 10ஓடு 11ஆக இவர் ஒட்டிக்கொள்வார். ஒட்டி கொண்டு காங்கிரஸோட போய் சேர்ந்து கொண்டு அப்பதான் டிஎம்கேல நீங்க வந்து நெகோசியேட் பண்ண முடியும். இவர் தனியா போனீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இது ராகுல் காந்தி இவருக்கு பேக்கிங் பண்ணியிருப்பாரு. அதனால இவருக்கு வந்து எங்க ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இவருக்கு மவுஸ் இருந்தது. போன வாட்டி அங்க நின்னாரு, ரைட்டுங்களா? அங்க வந்து தோல்வியை தழுவினார். இப்போ கோயம்புத்தூர்ல நிக்கணும் அப்படின்னா இவர் கட்சியிலேருந்து வெளியில போய் மகேந்திரன் என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருக்காரு. அவர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர். அங்க அவருக்கு சீட்டு கொடுப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு யார் சீட் ட்ரை பண்ணுவாரு. அப்படி பண்ணும்போது இவர் அவர் கேம்பெயின் பண்ண முடியுமா? இவரை எதிர்த்து வெளில போயிருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் வந்து எதிராளிகளா இருக்கிறாங்க, எப்படி கேம்பெயின் பண்ணுவாரு? ஸோ இந்த மாதிரி அங்க போனா வச்சுக்கோங்களேன், இப்ப கமலஹாசன் கோவை கொடுத்துருந்தாங்கன்னா மகேந்திரன் வந்து என்ன பண்ணாரு, அவருக்கு எதிராக வேலை செஞ்சு அவர் எப்படி தோக்கடிக்கணும்னு தான் பார்ப்பார். ஏன்னா அவருக்கு எதிர்த்து வெளில வந்திருக்கிறார்.
அதனாலதான் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சரி நீங்க ஒன்றும் போட்டிலாம் போட வேண்டாம், கண்டிப்பாக அதன் ரிசல்ட் நமக்கு இப்பயே தெரியுது, அதனால 2025 பாத்துக்கலாம். எப்படி பாத்துக்கலாம் அப்படின்னா, அந்த 515 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுல 100% நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுல வந்து இது ஒரு வாக்கு, அந்த மாதிரியான ஒரு வாக்குறுதி, இதை நிறைவேற்றுவாங்களா இல்லையா அப்படின்றத Makkal needhi Maiam ஐயா அவர்கள் இன்னும் ஒரு வருடங்கள்ல வந்து அந்த பாடத்தை தெரிந்து கொள்வார்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.